அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, உழவர் சந்தைக்கு போய் கொஞ்சம் காய்கள்லாம் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து இந்த வீடியோ எடுத்து கொஞ்ச நாள் ஆச்சு. எடிட் பண்ணி நான் வீடியோ போடுறக்கே டைம் இல்லாதனால இப்போ தான் இந்த வீடியோவை எடுத்து போடுறேன். முடிஞ்ச வரைக்கும் பார்த்திங்கன்னா மழை காலத்தில் கீரை சாப்பிட்றத கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா மழை காலத்தில் கீரை சாப்பிட்டோம்னா நிறைய பேர்த்துக்கு அது தொந்தரவு பண்ணி விட்டுரும். என்னென்னா ஜீரணம் ஆகாது, ஒரு சிலருக்கு வயிற்றுக்கு சேராமல் போயிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் மழை காலத்தில் அதிகமாக கீரை சே சாப்பிட வேண்டாம். அது மீறி சாப்பிட்டாலும் ரொம்ப அளவாக எடுத்துக்கோங்க. நல்லா வேக வச்சு அதே சமயம் நல்லா ஜீரணமாகிற மாதிரி பகல் நேரத்தில் எடுத்துக்கோங்க. அதே போல் பார்த்திங்கன்னா அன்னைக்கு கீரைக்கு அதாவது உழவர் சந்தைக்குள்ளே நுழைஞ்ச உடனே இந்த அண்ணா கிட்ட தொய்யக்கீரையை பார்த்ததையும் எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஏன்னா நாங்கள் ஸ்கூல் படிக்கிற காலத்தில் சனி ஞாயிறுலாம் அப்போது மேக்ஸிமம் லீவாக தான் இருக்கும். சனிக்கிழமை பக்கத்து வீட்டு எங்களோட ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு பேர் எல்லாமா காட்டுக்கு போய் நாங்களே பறிச்சுட்டு வருவோம். அதை விட எங்களை விட ரொம்ப இந்த கீரை விரும்பி சாப்பிட்றது எங்கள் ஃபேமிலியில் பார்த்திங்கன்னா என்னோடய அப்பா. அப்பாவுக்கு ரொம்ப கீரைனா ரொம்ப பிடிக்கும். அதனால் பார்த்திங்கன்னா அவர் டெய்லியும் வாக்கிங் போகும்போது எங்காவது கீரையை பார்த்தா பொறிச்சிட்டு வந்து எங்கள் அம்மாக்கிட்ட உடனே அதை செஞ்சு கொடுக்க சொல்லி, அதுவும் அந்த கீரையை அவரே உட்காந்து எல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்து செஞ்சு கொடுக்க சொல்லுவார். அம்மாவும் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக அந்த கீரையை செஞ்சு கொடுப்பாங்க. கீரை வந்து நான் ஏற்கனவே நம்மளோட சேனலில் வந்து நல்லா அப்படியே பச்சை பசேன்னு அதோட உண்மைத்தன்மை மாறாத மாதிரி சமைச்சு காட்டியிருக்கேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். இல்லை வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்து நான் கீரை செய்கிறப்போ அதை உங்களுக்கு ஒரு ரெசிப்பியாக போடுறேன். முடிஞ்ச வரைக்கும் இது மாதிரி உழவர் சந்தை அப்படியெல்லாம் போனால் நார்மலாக நம்ம எப்பவும் வாங்குகிற காய்கறிகளை விட கிடைக்காத கீரைகள், அப்புறம் நல்லா பச்சை பசேல்னு இருக்கிற காய்கள் எல்லாத்தையும் நம்ம வாங்கிட்டு வந்து நம்ம ஃபேமிலிக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லது. அதோடு பார்த்திங்கன்னா அன்றைக்கி உழவர் சந்தைக்கு உள்ளே போகும்போதே நான் இப்போ என் என் கூட ஒருத்தவங்க ஃபோட்டோ வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்கள பார்த்தேன். பட் பேச முடியல. சரின்னு சொல்லி சிரித்து தலையாட்டிட்டு போனாங்க. அவங்க யாருன்னு எனக்கு டக்குன்னு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்ச நேரம் காய்கள்லாம் வாங்கிட்டு இருக்கும்போது உள்ளே வந்தாங்க. அப்போ தான் அவங்க சொன்னாங்க, நான் உங்களோட ஃபாலோவர், திருப்பூர்லேருந்து வந்திருக்கேன்க்கா. இது எங்கள் மாமியார் மாமனார் ஊர். எப்போ வந்தாலும் இங்கே கிடைக்கிற காய்கை என்னென்னவெல்லாம் ஸ்பெஷலாக கிடைக்குமோ அதெல்லாம் வந்து வாங்கிட்டு போவேன்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லா பேசினாங்க. அவங்க கூட பேசிட்டு நம்மளுக்கு நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா காய்கறியும் வாங்கிட்டு பொறுமையாக நாமளும் வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குது என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே போல் இந்த நெல்லிக்காய், இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு நெல்லிக்காய். முடிஞ்ச வரைக்கும் எதெல்லாம் நம்மளுக்கு நம்ம ஏரியாவில் நம்மளோட இதுக்கு கிடைக்குதோ அந்த காய்கறிகள் பழங்களை எல்லாம் சேர்த்திக்கிற வரைக்கும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. கொய்யா பழமும் பார்த்திங்கன்னா ரொம்ப சத்து அதிகமுள்ள பழங்களில் ஒன்றாமா. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம காய்கள் நம்ம பழங்களை நிறைய எடுத்துக்கிறது நம்மளோட ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கியமானதும் கூட. அதே போல் பார்த்திங்கன்னா தினமும் ஒரு நெல்லிக்காய் ஒரு கொய்யாப்பழம் இப்படி மாற்றி மாற்றி ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அந்த பழக்கத்தை குழந்தையிலேருந்தே நம்ம குழந்தைகளுக்கும் சொல்லி கொடுத்தா அவங்களையும் நம்ம ஆரோக்கியமாக பார்த்துக்கலாம்.